நம்ம ஊட்டி நீலகிரி மாவட்டம் முழுக்க இருக்குதுங்கண்ணா கொடைக்கானலில் மற்ற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாத்துலேயுமே இருக்குதுங்க ஒரு நாலஞ்சு எவ்வளவு உற்பத்தி பண்ணுவோம் எத்தனை கிலோ உற்பத்தி பண்ணுவோம் ஆனால் நாங்கள் ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ இருபது கிலோ இப்படி தாங்கன்னா நாங்கள் தயார்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதை வந்து ஒரு ஒவ்வொரு கடைகளுக்கும் கொண்டு போய் அண்ணா அஞ்சு கிலோ வாங்கிக்கோங்க ரெண்டு கிலோ வாங்கிக்கங்க சொல்லிட்டு நாங்கள் விற்பனை பண்ணுவாங்க நீங்களும் லோக்கல் சேல்ஸ் பண்ணுறோம் லோக்கல் சேல்ஸ் நாங்கள் பண்ணுவாங்கண்ணா அந்த கடைக்காரங்க வாங்கி அவங்க ஒரு சின்ன லாபம் வச்சு விற்குவாங்க இது

அந்த அடுப்பில் வந்து அஞ்சு கிலோ பத்து கிலோ இப்படி தயார் பண்ணி ஒரு சில கடைகளுக்கு சப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க பிராண்டு கிடையாது பிராண்டட் கிடையாதுங்கண்ணா அது அண்ணன் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை புதுசாக இருக்கு கொடுத்து பிராண்டுக்கு எங்களுக்கு உதவி செய்யணும்ண்ணா ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுறது ஒரு ஆண்டுக்கு எவ்வளோக்குள்ளே சாக்லேட் உற்பத்தி பண்ணுறது பொறுத்து இருக்குங்கண்ணா டூரிஸ்ட் வந்து ஊட்டிக்கு இப்போ வரது வந்து இந்த இ பாஸ் போட்டதுனால வந்து டூரிஸ்டே வரது இல்லைங்கண்ணா எங்களுடைய அத்தனை பேர்த்துடைய வாழ்வாதாரமும் டூரிஸ்ட்டு நம்பி தாங்கண்ணா இருக்குது

இந்த சாப்பிட் வந்து எல்லாரோட வீட்டில் இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கண்ணே இது அன்போட அண்ணாங்க நீங்கள் வாங்கிக்கணுன்றது எங்களுடைய எப்படியான ஒரு சேவையாக போடுது அண்ணா அது மட்டும் இல்லையே இது இது எதென்னவோ வரும் ஆனால் இது ஒரு ஒரு கிலோ வரும் நான் ஒரு கிலோ ஒரு கிலோ என்னவோல வருது அது ஒரு ஆறுநூறுபா வரும்ண்ணா அதாப்பா ஒரு ஆயிரம் ரூபா இல்லை அதெல்லாம் நீங்கள் கஷ்டப்படுத்தி சம்பாரிச்சிருந்தா சரிங்க சரி எல்லாம் சும்மா உங்களுக்கு பொருள் எங்கேருந்து வரது போகும் அண்ணா எல்லாம் மற்ற வீட்டு வாங்கி தானே அதை பண்ணி ஆகணும் ஆமாங்கண்ணா ராமட்டியில் வாங்கி தானே அதை உற்பத்தி ரா மட்டில் வாங்கி தான் பண்ணுறாங்கண்ணே அண்ணே

வந்து கடன் உதவி செய்வதற்குண்ட சாத்தியக் பார்க்கலாம் சிறுதொழில் செய்வதற்கு எம்எஸ்எம்இ சிறுதொழில் செய்வதற்கு அரசாங்கத்திலிருந்து கடன் உதவி வழங்குவது இருக்குது அதன் அடிப்படையில் நீங்க எத்தனை பேர் நீங்க இந்த தொழில் ஈடுபட்டிருக்கீங்க என்பதை எல்லாம் அரசாங்கம் வந்த பிறகு உங்களை நாடி உங்களோட பேசி பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உங்களுக்கு தேவையான இந்த தொழில் தேவையான நிதி கிடைப்பதற்கு கடன் கிடைப்பதற்கு நாங்கள் வழிவகை செய்கிறோம் sẽ làm một cái